இன்றைக்கி பச்சரிசி மாவு puttu எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். பச்சரிசி வந்து அரை கிலோ எடுத்து 2 ஹவராக ஊற வச்சு அதை க்ளீன் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டேங்க. அரைச்சி இந்த மாதிரி மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு ஒரு பேப்பரில் கொட்டி வச்சுருக்கேன். இப்போ வந்து இதை ஜலிச்சுட்டு இந்த மாவு எடுத்து நம்ம ஆவி கட்டணும். அது ஜலிச்சு எப்படி ஆவி கட்டுறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஜல்லடியில் எடுத்து இந்த மாதிரி போட்டுங்க. போட்டுக்கிட்டு இந்த மாதிரி ஜலிச்சுக்கணும். இது ஃப்ரெஷ்ஷாக செய்கிறதுங்க. நம்ம வந்து கடையில் வாங்கின மாவுனா தண்ணி தெளித்து பிசையணும். இது வந்து நான் இப்போ தான் மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துருக்கேன். இதில் ஈரப்பசை இருக்கும். இதை அப்படியே போட்டு ஆவி கட்டிக்கணும். இப்போ இது மாதிரி ஜலிச்சதுன்னா மாவு இது மாதிரி பாருங்கள். இந்த மாதிரி திப்பி வர்றதெல்லாம் இன்னொரு முறை நம்ம தேவையானது எடுத்துக்கின்னு இன்னொரு முறை அப்புறம் அரைச்சிக்கலாம். மாவை ஜலிச்சாச்சுங்க. இப்போ அதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாங்க, நிறைய வேண்டாம். கொஞ்சம் உப்பு சால்ட்டு போட்டு நல்லா அது மாதிரி கலந்து விட்டுருங்க. இப்போ ஈரமாக இருக்கிறதுனால நான் தண்ணி சேர்க்கல. இந்த ஈர பசையே சரியாக இருக்கும். இந்த மாதிரி கலந்துட்டு ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி எடுத்துங்க. ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிருக்கேன். அதில் வந்து இட்லி தட்டு வச்சு ஒரு வெள்ளை துணி இதில் வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஜலிச்சு வச்ச மாவு எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த துணி வந்து அப்படியே மேலே இது மாதிரி மூடி விட்டுருங்க. இப்போ கேஸ் பற்றி வச்சு ஒரு 20 நிமிஷம் இல்லை 15 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இருக்குங்க புட்டுக்கு. நம்ம அதுக்குள்ளே வந்து இந்த மாதிரி தேங்காய் பீஸுங்க 2 எடுத்திருக்கேன். இந்த மாதிரி பின் பக்கமும் தோல் எடுத்துருங்க. மேலே இருக்குது உள் பக்கம், இது வெளி பக்கம். இந்த தோல்லாம் எடுத்துட்டேன். இப்போ இதை வந்து பொடிசாக கட் பண்ணி நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாங்க. ஏலக்காய் வந்து நான் இந்த இது தேங்காய் கூட போட்டு அரைக்க போகிறேங்க. சிலர் வந்து பவுட்ரு பண்ணி கடைசியாக சேர்ப்பாங்க. இப்போ இதாக கூட போட்டு சேர்த்து அரைச்சா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் இதாக கூட போட்டுக்கிறேங்க. இந்த தேங்காய் கட் பண்ணி நான் மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு வரேன். நாட்டு சர்க்கரைங்க. இது வந்து உங்களுக்கு இனிப்பு வந்து உங்களுக்கு தேவைக்கேற்ப இனிப்பு சேர்த்துங்க. சிலர் அதிகமாக சாப்பிடுவாங்க, சிலர் வந்து குறைச்சி சாப்பிடுவாங்க. அதனால் தேவைக்கேற்ப நீங்கள் இனிப்பு சேர்த்துக்குங்க. மாவு வேக வச்சு இப்போ உங்களுக்கு மாவு வெந்துச்சான்னு பார்க்கறதுக்குன்னா ஒரு ஸ்பூனோ இல்லை ஒரு கத்தியோ எடுத்துக்கிட்டு இதை வந்து இதுக்குள்ளே இது மாதிரி விட்டு பாருங்கள். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மாவு ஒட்டாமல் இருந்துச்சுன்னா வெந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கலாங்க. இதை வந்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். துணியில் ஒட்டியிருந்தா கூட லைட்டாக இது மாதிரி கசக்கி விட்டுருங்க. ரொம்ப ஒட்டலை, மாவு லைட்டாக இருக்குது. ஒரு ஸ்பூனோ ஏதாவது ஒரு கரண்டி எடுத்து இந்த மாதிரி நல்லா சூடாகிறதுல இந்த மாதிரி ஒரு முறை இப்படி கலந்து விட்டுருங்க. கொஞ்சம் சூடு இருக்கும்போதே நம்ம ஒன்றும் பாதியமாக அரைச்சி வச்சுருக்க இந்த தேங்காய், இது கூட ஏலக்காய் இருக்குது, இதை சேர்த்திக்கலாம். அப்போ தான் பச்சை வாசனை போகும். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து நாட்டு வெல்லம், இது வந்து மண்டை வெல்லம்னு சொல்லுவாங்க. உங்கள்கிட்ட இது இல்லைன்னா இதை மாதிரி வெல்லம் கூட தூள் பண்ணி இதில் சேர்த்திங்கோ. ஆனால் வெள்ளை சக்கரை மட்டும் சேர்க்க வேணாம். இப்போ நான் வந்து நாட்டு சக்கரை இருக்குது, அதனால் சேர்த்திக்கிறேன். சேர்த்து நல்லா இது மாதிரி கலந்து விட்டுருங்க.
இப்போ கலர் வந்து நம்மளுக்கு மாற்றமாக தெரியும். வெள்ளை சர்க்கரை போட்டால் அது வெள்ளை கலரில் இருக்கும். இப்போ வந்து நான் நாட்டு வெல்லம் போட்டதுனால நம்மளுக்கு கலர் கொஞ்சம் மாற்றமாக தெரியும். இப்போ ஃப்ரெஷ்ஷான ஹெல்த்தியான நம்மளுக்கு அரிசி மாவு புட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. பார்த்திங்கன்னா நமக்கு சுவையான புட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மீதி இருந்துச்சு மாவு பார்த்தீங்களா, நான் வந்து எனக்கு தேவையான அளவுக்கு புட்டுக்கு மாவு எடுத்துகிட்டு மிச்ச மாவுங்க இது. இப்போ இது வந்து என்ன பண்ண போகிறேன்னா, ஒரு கடாயில் போட்டு நல்லா வானலில் போட்டு கலர் மாறாத அளவுக்கு நல்லா கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கலாங்க. எடுத்துகிட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா நம்மளுக்கு எப்போ புட்டு தேவையோ கொழுக்கட்டை தேவையோ அப்போ வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். சரி, உங்களுக்கு அது மாதிரி வேண்டான்னா நம்ம வீட்டில் கோலம் போட போகிறீங்களா, கோலம் மாவு இருக்குங்களா, அதில் வந்து இந்த அரிசி மாவு நல்லா வெயிலில் காய வச்சுட்டு கூட சேர்த்திக்குங்க. எங்கள் வீட்டில் புட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி அரிசி வாங்கி இல்லை ரேஷன் அரிசியில் கூட செஞ்சு பாருங்கள், இல்லை கடை அரிசிலையா செஞ்சு பாருங்கள், இல்லை மாவு வாங்கியாவது உங்கள் வீட்டில் புட்டு செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.